பரபரப்பான இன்றைய காலகட்டத்தில் குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப சிரமமானதாகவும் மருத்துவம் சார்ந்ததாகவும் பார்க்கப்படுது. ஒரு பெண் கர்ப்பமானதும் அவங்கள நம்ம மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போகிறோம் அப்படிங்கிறதுக்காக கர்ப்பத்தை நோயாக நினைக்க முடியுமா என்ன? அது மாதிரி தான் குழந்தை வளர்ப்பும். குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறது குழந்தைகளோட இயல்பை நம்ம புரிஞ்சுக்காதனால சிக்கலாக மாறியிருக்கு. குழந்தைகளுக்கு ஏற்படுற சின்ன சின்ன உடல் மாறுபாடுகளையும் கழிவுகள் வெளியேற்றத்தினால ஏற்படுற சிறு தொந்தரவுகளையும் ரொம்ப பெரிய நோய்களாக கற்பனை செஞ்சுக்கிறோம். குழந்தைகளை கூடுதலான அக்கறையோட கவனிக்கிறோம் அப்படிங்கிற பேரில் சின்ன வயசுலேயே அதிகமான ரசாயன மருந்துகளை சாப்பிட்ற நோயாளியாக நாம் மாற்றிடுறோம். தும்மல், இருமல், குமட்டல், வாந்தி மாதிரியான தொந்தரவுகள் குழந்தைகளுக்கு ஏன் ஏற்படுது அப்படிங்கிறதையும் அப்போ எந்த மாதிரி உதவி செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அதே மாதிரி ஒரு விஷயம்தான் காய்ச்சல். காய்ச்சல் துவங்கினதும் மருத்துவமனைக்கு தூக்கிட்டு ஓடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. முதல்ல காய்ச்சல்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
நம்மளோட குழந்தைங்க ஓடி ஆடி அதிக சுறுசுறுப்போட அவங்களோட தாங்கும் திறனை மீறி விளையாடுறாங்க. அப்படி விளையாடி சோர்வடைஞ்சு தூங்கும் போது குழந்தைங்களோட மாற்றத்தை கவனிச்சிருக்கீங்களா? கால்களை அதிகம் பயன்படுத்தி தொடர்ந்து ஓடி விளையாடி இருந்தா குழந்தைங்களோட கால்கள் மட்டும் சூடா இருக்கிறத நாம உணர முடியும். அதே மாதிரி தான் கைகள் சோர்வுறும் வரைக்கும் விளையாடி இருந்தா தூங்கும் போது கைகள் சூடா இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். முழு உடலே சோர்வுற்று இருந்துச்சு அப்படின்னா முழு உடலும் சூடு பரவி இருக்கும். இந்த வெப்பம் ஏன் உருவாகுது? நம்மளோட உடல்ல ஒரு பகுதி தன் முழு சக்தியை இழந்து சோர்வா இருக்கும் போது அதுக்கு சக்தி அளிக்கிறதுக்கான எதிர்ப்பு சக்தியோட ஏற்பாடு தான் ஒரு குறிப்பிட்ட பகுதியில சூடு உருவாகிறது அப்படிங்கிறது. இப்படி சூடு ஏற்பட்டு அது கொஞ்ச நேரத்துல தணிஞ்ச பிறகு குழந்தையோட பழைய பலம் உருவாகியிருக்கும். அந்த பகுதியில ஏற்பட்டிருந்த சோர்வு நீங்கியிருக்கும். இப்படி குறிப்பிட்ட பகுதியில மட்டும் ஏற்படுற சூட்டுக்கு பகுதி காய்ச்சல், அதாவது பார்ஷியல் ஃபீவர் அப்படின்னு பேரு.
பகுதி காய்ச்சல் ஏற்பட்டா அந்த பகுதி சீராக்கப்படுது அப்படின்னு அர்த்தம். இதே உணர்வை நம்மளோட உடல்லையும் நாம உணர முடியும். அதிக நேரம் நின்னுக்கிட்டு இருந்தாலோ இல்ல ஓடி கால்கள் சோர்வுற்ற நிலையில இருந்தாலோ கால்கள்ல வலி தோன்றிருக்கும். இதே வலியோட நம்ம இரவுல தூங்க போவோம். நம்ம தூங்குற கொஞ்ச நேரத்துல கால்கள்ல சூடு உருவாகும். வலி இருக்கும் போதே கூட இந்த சூட்டை நாம உணர முடியும். நல்லா தூங்கி காலையில எழும்போது கால்கள்ல இருந்த சூடு குறைஞ்சிருக்கும். அதே நேரத்துல முதல் நாள் இருந்த சோர்வும் வலியும் குறைஞ்சோ இல்ல நீங்கியோ இருக்கும். நம்மளோட உடல்ல ஏற்பட்ட சோர்வை வலிய யார் நீக்குறாங்க? நம்மளோட உடலோட எதிர்ப்பு சக்தி தான் தன்னுடைய வெப்பத்தினால பாதிக்கப்பட்ட உறுப்பை புத்துணர்ச்சி அடைய செய்யுது. இதுதான் காய்ச்சலோட வேலை. ஒரு குறிப்பிட்ட பகுதியில வெப்பம் ஏற்படாம உடல் முழுசும் ஏற்படுறது தான் காய்ச்சல் அப்படிங்கிறோம். காய்ச்சல் உடல்ல ஏன் ஏற்படுது? உடலோட அதோட உறுப்புகளோட சோர்வை நீக்கிறது காய்ச்சலோட முதல் வேலை. இப்படி உடல் சோர்வு எதுவும் ஏற்படாமலே திடீர்னு காய்ச்சல் நிறைய பேருக்கு வருது. இப்படி வர்ற காய்ச்சலும் உடலுக்கு நல்லதா? நம்மளோட உடல்ல கழிவுகள் தேங்கி இருக்கிற நேரத்துல அத உடல்ல இருந்து வெளியேற்றுறதுக்காகவும் காய்ச்சல் ஏற்படுது. உதாரணமா சளி நம்ம நுரையீரல்ல தேங்கியிருக்கு. இப்போ அதை வெளியேற்றுறதுக்காக நம்மளோட எதிர்ப்பு சக்தி இருமலை ஏற்படுத்துது. ஆனாலும் முழுமையா சளிய வெளியேற்ற முடியல. உள்ள தேங்கி இருக்கிற சளி நீண்ட நாளா அடைச்சு வைக்கப்பட்டது அப்படின்னா இத இருமல் மூலம் மட்டும் வெளியேற்ற முடியாது. இந்த நிலையில தான் காய்ச்சல்ல வெப்பம் உடலுக்கு தேவைப்படுது. காய்ச்சல் ஏற்பட்டு சரியான பிறகு உடலை கவனிங்க, உள்ள தேங்கியிருந்த சளி வெளியேற துவங்கியிருக்கும். காய்ச்சல் அப்படிங்கிறது சோர்வுற்ற உடலை புத்துணர்ச்சி அடைய செய்யறதுக்கும் உடல்ல தேங்கி இருக்கிற கழிவுகளை வெளியேற்ற உதவுறதுக்கும் தான் ஏற்படுது. இப்படி உடலுக்கு நன்மை செய்யறதுக்காக ஏற்படுற காய்ச்சலை ரசாயன மருந்துகள் மூலம் உடனே அடக்கிடக்கூடாது. அப்படி அடக்கிட்டா என்ன காரணத்துக்காக காய்ச்சல் ஏற்பட்டுதோ அந்த காரணம் சரியாகாது, அது உடல்ல அப்படியே தான் இருக்கும். அப்படின்னா காய்ச்சல் இருக்கும்போது அதை எப்படி எதிர்கொள்ளலாம்? குழந்தைகளுக்கு காய்ச்சல் வரும்போது என்ன செய்யலாம்?
காய்ச்சல் அப்படிங்கிறது நம்ம பயப்படுற அளவுக்கு ரொம்ப பெரிய நோய் கிடையாது. நம்மளோட உடல் சோர்வுற்றிருக்கும் போதும் கழிவுகள் தேங்கியிருக்கும் போதும் உடலுக்கு உதவி செய்யறதுக்காக எதிர்ப்பு சக்தி ஏற்படுத்துற வெப்பம்தான் காய்ச்சல் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். உடலுக்கு நன்மை செய்யறதுக்காகவே காய்ச்சல் ஏற்படுறதா வச்சுக்கிட்டாலும் காய்ச்சல் நமக்கு வரும்போது கஷ்டமா இருக்கே, அப்போ என்ன செய்யலாம்? முதல்ல காய்ச்சல் அப்படிங்கிறது உடலுக்கு நன்மை செய்யற எதிர்ப்பு சக்தியோட வேலை தான் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கும் போதே காய்ச்சலை பத்தின பயம் போயிடும். நம்மளோட உடல்ல கழிவு வெளியேற்ற வேலைய நம்மளோட எதிர்ப்பு சக்தி செய்யும் போது பசி இருக்காது. ஏன்னா உணவை ஜீரணிக்க தேவையான சக்தியும் சேர்ந்துதான் கழிவு நீக்க வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. காய்ச்சல் மட்டும் இல்ல, உடல்ல எந்த வகையான தொந்தரவு இருக்கும் போதும் நாம செய்ய வேண்டிய முதல் வேலை பசி இருக்குதா அப்படின்னு கவனிக்கிறது தான். பசி இல்லை அப்படின்னா உடலுக்கு உணவு தேவையில்லை அப்படின்னு அர்த்தம். அதனால சாப்பிட வேண்டியதில்லை. உடலோட கழிவு வெளியேற்றம் முடிகிற நிலையில பசி மறுபடியும் தோன்றும். இப்போ ரொம்பவும் லேசான உணவை எடுத்துக்கலாம். பொதுவா காய்ச்சல் இருக்கிற வரைக்கும் பசி இருக்காது. தாகம் இருந்தா தண்ணி குடிக்கலாம். காய்ச்சல் இருக்கும்போது பசி இல்லாத நிலையில நாம ஏதாவது சாப்பிட முயற்சிக்கும் போதுதான் நாக்குல கசப்பு சுவை தோன்றும். நாக்கு ஏன் கசக்குது தெரியுமா? நம்ம சாப்பிட விரும்புறதே உணவோட ருசிக்காக தான். அந்த ருசி தெரியாத மாதிரி நாக்குல கசப்பை ஏற்படுத்திட்டா நம்ம சாப்பிட மாட்டோம்ல. நாம சாப்பிடாம இருக்கிறதுக்கான உடலோட ஏற்பாடு தான் கசப்பு. ஆனாலும் நம்ம சும்மா விடுவோமா? கசப்பு சுவைய மாத்துற தன்மை இருக்கிற உணவுகளை வலுக்கட்டாயமா உள்ள தள்ளுவோம். வெறும் உடல் சூட்டோட இருந்த காய்ச்சல் இப்போது குமட்டல் வாந்தியோட தொந்தரவுள்ள காய்ச்சலா மாறும். உடலை சீர்படுத்துறதுக்காக உருவாகியிருக்கிற காய்ச்சல் தன் வேலையை இயல்பா முடிச்சுக்கிட்டா நம்மளோட உடல்ல தொந்தரவுகள் வராது. அதிக சூடு, வாயில சுவை இல்லாத தன்மை, உடல் சோர்வு, பசியின்மை மாதிரியான சாதாரணமான அறிகுறிகளோட தான் காய்ச்சல் இருக்கும். நாம உடலோட தேவையை நிராகரிச்சு வலுக்கட்டாயமா நம்மளோட இஷ்டத்துக்கு இடையூறு செஞ்சோம் அப்படின்னா தேவையான தொந்தரவுகளை நாம கேட்டு வாங்கிக்கலாம். இன்னும் காய்ச்சலை பத்தின பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு Alamaarikadhaigalஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இது போல இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு Alamaarikadhaigalஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.